2 நாளைக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு லாக்அப் டெத் நடந்தது. அதாவது அஜித் குமார்னு ஒரு இளைஞர் அந்த ஸ்டேஷன்ல மரணம் அடைஞ்சாரு. இந்த அகால மரணம் சம்பந்தமா அந்த ஸ்டேஷனை சேர்ந்த 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடவே சிவகங்கை மாவட்ட எஸ்பியும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட அந்த 5 காவலர்களும் இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்ல நீதிபதி முன் ஆஜர்படுத்தப்பட்டு 15 நாள் நீதிமன்ற காவலுக்காக மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த கொடூரமான சம்பவத்துக்காக தமிழக அரச, திமுக அரச, ஸ்டாலின் அரச நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா ஆட்சி தான் மாறிச்சே தவிர காட்சி மாறலையே. காலங்காலமாக நடக்கிற அந்த லாக்அப் டெத்துங்கிற கொடூர மரணங்கிறது இப்பயும் இந்த ஆட்சியிலையும் திராவிட மாடல் ஆட்சியிலையும் நடந்துகிட்டு தானே இருக்குது. அதனால இந்த விஷயத்துக்காக நான் ஸ்டாலினை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த விஷயத்துல ஸ்டாலின் அரசை கண்டிக்கிற உரிமையும் தகுதியும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியாருக்கு வேணும்னா இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த நாட்டில் வாழ்ற ஒரு சாதாரண குடிமகன்கிற அடிப்படையில் எனக்கு அந்த தகுதி இருக்குது, அந்த உரிமை இருக்குது. அதனால இந்த கொடூர மரணத்துக்காக திமுக அரசை, தமிழக அரசை திரும்பவும் சொல்றேன், நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏங்க ஸ்டாலின் சார், திராவிட மாடல் ஆட்சிங்கிறீங்க, சமூக நீதிக்காக தான் நான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறேங்கிறீங்க, சாதாரண மக்களின் நலனுக்காக தான், சாதாரண மக்களின் பாதுகாப்புக்காக தான் நான் அனுதினமும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என் பேச்சு மூச்சு எல்லாமே சாதாரண மக்களின் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது தான். அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போறதுக்காக தான் நான் ஆட்சியே நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னு திரும்ப திரும்ப சொல்றீங்க. ஆனா உங்க ஆட்சியிலையும் இந்த மாதிரியான அதிகார துஷ்பிரயோகங்கள் நடக்குது. உங்களோட கட்டுப்பாட்டுக்கு நேரடியாக கீழே வர்ற காவல்துறையிலேயே இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னா என்னத்தை சொல்றது? இதுக்கு நீங்க தான் முழு முதற் பொறுப்பு. ஸோ இனிமே இந்த மாதிரியான அநியாயங்கள் நடக்காம பார்த்துக்குங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த ஊர்ல எப்பயும் பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம் தான், எல்லாருக்கும் தெரியும் தான். இருந்தாலும் எப்பயாவது ஏழைக்கும் இந்த சட்டம் சாதகமா இருந்திருக்குதுல்ல, ஏழைகளுக்கும் இந்த நாட்டில் நீதி கிடைச்சிருக்குதுல்ல, அது உங்க ஆட்சியில் நடக்கும்னா உங்களுக்கு உண்மையிலேயே சமூக நீதியின்பால் அக்கறை இருக்குதுன்னா, நீங்க அதுக்காக தான் ஆட்சி நடத்துறீங்கன்னா இந்த அஜித் குமாரோட குடும்பத்துக்கு குறைஞ்சபட்ச நியாயத்தையாவது பண்ணுங்க. இறந்து போன அஜித் குமாரை உங்களால திரும்ப கொண்டு வந்து கொடுக்க முடியாது. நீங்க என்னத்தை பண்ணினாலும் அவங்களுக்கு அந்த இழப்பை ஈடு பண்ண முடியாதுதான். ஆனாலும் அந்த குடும்பத்துக்கு குறைஞ்சபட்ச நியாயத்தையாவது பண்ணுங்க. அதாவது இந்த கொடூர கொலையில சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். அதுக்கு உங்களோட அதிகபட்ச அதிகாரத்தை யூஸ் பண்ணுங்க. இந்த வழக்கிலிருந்து குற்றவாளிகள் தப்பிச்சிடாம இருக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன அதிகாரம் இருக்குதோ உங்ககிட்ட இருக்கிற உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்துங்க. என்ன வேணும்னாலும் பண்ணுங்க. ஆனா இந்த கொடூர கொலையில சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தப்பிச்சிடக்கூடாது.
அவ்வளவுதான். உண்மையிலேயே உங்களுக்கு சமூக நீதி மேல அக்கறை இருக்குதுன்னு நாங்கெல்லாம் நம்பணும்னா நீங்க இதை கண்டிப்பா செய்யணும், செய்வீங்கன்னு நம்புறோம். பார்க்கலாம். மற்றபடி இந்த கொடூர கொலை சம்பவத்தை கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னா இதுல எதுவுமே லீகலா நடக்கல. சட்டப்படி நடக்கிறதுங்கிற மாதிரியான எந்த விஷயமும் இதுல நடக்கவே இல்லை. அதாவது இந்திய நீதித்துறையின் அடிப்படைங்கிறது என்ன? 1000 குற்றவாளிகள் தப்பிச்சிடலாம், ஆனா ஒரே ஒரு நிரபராதியோட தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்திய நீதித்துறையின் ஆன்மாங்கிற மாதிரியான அடிப்படையான விஷயம். அது இதுல நடந்திருக்குதா? இப்போ ஒரு அப்பாவி தான் பலியாயிருக்கிறாரு. இதுல ஆரம்பிச்சு இந்த விஷயத்துல எதுவுமே சரியா நடக்கல. அதாவது 2 பெண்கள் ஓரலா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. எங்ககிட்ட இருந்த ஒரு 10 பவுன் நகை சில ஆயிரம் பணத்தை காணா, அதை எடுத்தது இவராக தான் இருப்பாரு, இந்த அஜித் குமாரா தான் இருப்பாருன்னு அங்க போலீஸ்ல அந்த 2 பெண்களும் ஓரலாக தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எஃப்ஐஆர் எதுவும் போடப்படலை. ஆனா இந்த ஓரல் கம்ப்ளைண்ட்டுக்காக ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் உள்ள இறங்கி உற்சாகமா வேலை பார்த்துருக்குது. இந்த அஜித் குமாரை கொண்டு போய் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாங்க. முதல்ல லோக்கல் போலீஸ் ஆபீசர்ஸ் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஸ்பெஷல் டீம் சிவகங்கையிலிருந்து வந்து வச்சு வெளுத்திருக்குது. தொடர்ச்சியா கொடூரமான டார்ச்சர்களை இந்த அஜித் குமாருக்கு கொடுத்திருக்கிறாங்க. கடைசியா நிலைமை கைமீறின உடனே கை கழுவிட்டு போயிட்டாங்க. அவரும் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு அங்கேயே இறந்தும் போயிருக்கிறாரு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, 10 பவுன் நகைக்காக ஒரு சாதாரண திருட்டு கேஸுக்காக ஒட்டுமொத்த போலீஸும் உள்ள இறங்கி உற்சாகமா வேலை பார்த்துருக்குதுன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய சார் இருக்கிறாருன்னு அர்த்தம். அதாவது எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாம எதுவுமே இல்லாம யார் அந்த சார் யார் அந்த சார்னு 6 மாசமா நம்ம ஊர் அரசியல்வாதிகள்லாம் கூவிட்டே கிடக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த கேஸுக்கு தான் யார் அந்த சார்னு கேட்கணும். அதை அழுத்தம் திருத்தமா கேட்க வேண்டிய கேஸே இதுதான். ஏன்னா நம்ம ஊர் போலீஸ் திருட்டு கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியாதா? இப்போ நகை காணாம் பணம் காணாம்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க உடனே ஒட்டுமொத்த போலீஸ் டீமையும் உள்ள இறக்கி இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்களா? பல திருட்டு கேஸுகள் அப்படியே தான் இருக்குது. ரேரா, ரொம்ப ரேரா தான் திருட்டு கேஸுகளில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் நம்ம ஊரில் நடைமுறையில் இருக்கிற ஒரு வழக்கம். அப்படி இருக்கும்போது 10 பவுனுக்காக ஒட்டுமொத்த போலீஸும் உள்ள இறங்கி இருக்குதுன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு பவர்ஃபுல் சார் இருந்தே ஆகணும்ல. இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறவங்க எல்லாம் கடைநிலை ஊழியர்கள், கான்ஸ்டபிள் லெவலில் இருக்கிறவங்க. இவங்க மேலதிகாரி சொல்லாம இந்த சம்பவத்தை செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மேலதிகாரி கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு ஹெவியான ஆர்டரை போட்டிருக்கணும். அப்படி ஒரு ஹெவியான ஆர்டரை அந்த மேலதிகாரி போட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அவருக்கு யாரோ ஒரு சார் அவர் ஒரு ஹெவியான ஆர்டரை போட்டிருக்கணும். ஸோ இந்த கேஸில் சில பல சார்கள் ஒன்னா கூடி கும்மி அடிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதில் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, அந்த சார் யாருங்கிறது எந்த காலத்திலையும் தெரிய போறதே கிடையாது. இப்பயும் சாதாரண காவலர் ரேஞ்சில் இருக்கிறவங்க தான் கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்களே தவிர ஆபீசர் காத்திருப்போர் பட்டியலில் தான் தூக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ எந்த காலத்திலையும் நம்ம ஊர்ல எந்த சாரும் தண்டிக்கப்பட போறதே கிடையாது. இந்த கேஸும் அதுக்கு விதிவிலக்கா இருக்கும்னாலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி போலீஸ்காரங்களுக்கு இப்படி சாதாரண மக்கள் மேல எடுத்த உடனே கை வைக்கிற அந்த தைரியமும் திமிரும் எங்கிருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அது வேற எங்கிருந்தும் வரல, எல்லாம் நம்ம கிட்ட இருந்து தான் வருது. ஆக்சுவலா நம்ம கிட்ட, நம்ம மக்கள்கிட்ட அடிப்படையில் ஒரு ஹிப்போக்ரஸி இருக்குது. நம்ம மக்களோட நடத்தையிலையும் பேச்சிலையும் ஒரு கடைஞ்செடுத்த பம்மாத்துத்தனம் இருக்குது. இதுதான் போலீஸ்காரங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக போய் முடியுது. அதாவது இப்போ நம்ம ஆளுகள்கிட்ட பொதுவாக கேட்டீங்கன்னு வச்சுங்க, இங்கே பாருங்க இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குது, சிவகங்கை மாவட்டத்தில் அஜித் குமார்னு ஒரு இளைஞரை திருட்டு கேஸில் பிடிச்சிட்டு போய் போலீஸ்காரங்க அடிச்சே கொன்னுட்டாங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம ஆளுகள்கிட்ட பொதுவாக கேட்டீங்கன்னா நம்ம ஆளுங்க பொங்கி தள்ளிடுவாங்க. இது அநியாயம், அக்கிரமம், அதை எப்படி திருட்டு கேஸ்னா பிடிச்சிட்டு போய் அடிப்பீங்களா, என்ன போலீஸுக்கு கொம்பா முளைச்சிருக்குது, போலீஸ்காரன்லாம் என்ன வானத்திலிருந்து குதிச்சா வந்தான், எந்த தைரியத்தில் அவன் பொதுமக்கள் மேலே கை வைக்கிறான், திருட்டு கேஸ்னா அதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதன்படி தான் நம்ம போகணும், லீகலாக தானே என்கொயரி பண்ணணும், மேலே கை வைக்கிற அதிகாரத்தை போலீஸ்க்கு யார் கொடுத்தா அப்படின்னு நம்ம பொதுமக்கள்லாம் பொங்கி தள்ளிடுவாங்க. அதுவே அவங்க வீட்டில் ஒரு திருட்டு நடக்குதுன்னு வைங்க, அவங்க போலீஸுக்கு போனாங்கன்னா அப்படியே டோட்டலாக வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அதாவது அவங்க வீட்டில் ஒரு திருட்டு நடந்து அவங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்குதுன்னு வைங்க, அவங்க போலீஸில் போய் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு போலீஸ்காரர் இப்படி விளக்கம் சொல்றாரு, இந்த பாருங்க நீங்க இவர் மேலே சந்தேகப்படுறீங்கன்றதுனால எல்லாம் இமீடியட்டா இவர் மேலே ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாது, உள்ள வச்சு அடிக்கவெல்லாம் முடியாது, எங்களுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது, இவர் மேலே இதுக்கு முன்னாடி வேற எதுவும் திருட்டு கேஸ் இருக்குதா, இந்த திருட்டை இவர் தான் பண்ணியிருக்கிறாரா, இதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்குதா, அடிப்படை இருக்குதான்னு முதல்ல நாங்கள் என்கொயரி பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறமா ஆதாரம் இருந்துச்சுன்னா அவரை கைது பண்ணி கோர்ட்டில் ஒப்படைப்போம், அதுக்கு மேலே கோர்ட்டு தான் முடிவு பண்ணோம், ஜட்ஜையா தான் இது சம்மந்தமாக என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணணும் அப்படின்னு போலீஸ்காரர் சொன்னா நம்ம பொதுஜனம் சும்மா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? என்னங்க நீங்க, நான் தான் அவன் தான் திருட்டு பையங்கிறேன், என் வீட்டில் அவன் தான் திருடினான்னு அடிச்சு சொல்கிறேன், எனக்கு ரொம்ப நாளாக அவன் மேலே சந்தேகம் இருக்குது, அவனை சும்மா கூப்பிட்டு கேட்டால் எப்படி ஒத்துக்குவான், உள்ளே வச்சு உரிச்சு எடுங்க, தலைகீழ தொங்க விட்டு தோலை உரிங்க, அப்பதான் அவன் உண்மையை ஒத்துக்குவான். அதை விட்டுவிட்டு என்கொயரி பண்ணுறேன், ஜட்ஜையாட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இருங்க, எனக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாம் தெரியும், கவுன்சிலர்லேருந்து கலெக்டர் வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் எனக்கு பழக்கம் இருக்குது, அவங்கள விட்டு சொல்ல சொல்கிறேன், அவங்க சொன்னாதான் இவனை விட்டு நீங்கள் ஒரு காட்டு காட்டுவீங்க அப்படிங்கிற லெவலுக்கு தான் நம்ம மக்கள் போய் நிற்பாங்க. ஏன்னா நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் இமீடியட்டாக சொல்யூஷன் வேணும், 1-2 நாளில் ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ந்துடணும். நம்ம மக்களோட மனநிலைங்கிறது இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் நம்ம மக்கள் நம்ம மக்கள்னு நான் சொல்கிறதுல என்னையும் சேர்த்து தான், நானும் அப்படித்தான். எனக்கு ஒரு பிரச்சனைனா நானும் அதை தீர்க்கிறதுக்கு உண்டான அத்தனை இல்லீகல் ரூட்டையும் ட்ரை பண்ணுவேன். அதில் எதுலேயுமே முடியலனா தான் லீகல் ரூட்டுக்கு போவேன். ஸோ ஒட்டுமொத்த மக்களே இப்படித்தான் இருக்கும்போது அப்புறம் போலீஸ்காரங்களை மட்டும் குறை சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு எனக்கு புரியலை. அதாவது அடிப்படையிலேயே மக்கள்கிட்ட ஒரு பம்மாத்து இருக்குது. பொதுவாக நம்ம ஆளுங்க இந்த என்கவுண்டரையே கொண்டாடத்தானே செய்கிறாங்க. என்கவுண்டருங்கிறது அப்பட்டமான ஒரு படுகொலை. ஆனால் அதை பற்றியெல்லாம் எந்த அக்கறையும் இல்லாமல் என்கவுண்டர்னா மக்கள் ஒரு மாதிரி அதை என்ஜாய் பண்ண தானே செய்கிறாங்க. அதாவது நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் கதை என்னங்கிறது தான் முக்கியம். அது லீகலாக நடக்குதா இல்லீகலாக நடக்குதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது. இப்போ இந்த அஜித் குமார் மரணத்தையே போலீஸ் ஒரு என்கவுண்டர் மாதிரி சித்தரிச்சிருந்ததுன்னு வைங்க, அவ்வளோதான், நம்ம மக்கள் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. அதில் உண்மை இருக்குதா, உண்மையிலேயே அஜித் குமார் குற்றவாளி தானா இல்லையா, அப்படியே அஜித் குற்றவாளியாக இருந்தாலும் சட்டப்படிதானே தண்டனை வாங்கி கொடுக்கணும், அவர் தரப்பு நியாயத்தை சொல்றதுக்கு நாம அவகாசம் கொடுக்கணும்ல, வாய்ப்பு கொடுக்கணும்ல. அதை பற்றியெல்லாம் நம்ம மக்கள் அலட்டிக்கவே மாட்டாங்க. திருட்டு பயலை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே, அதை என்ன வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம மக்களுக்கு அவங்க கன்வின்ஸ் ஆகிற மாதிரி காரணம் சொல்லணும், அவ்வளவுதான். இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்ல அது மிஸ் ஆயிருச்சு. ஸோ இப்போ போலீஸ்காரங்க குற்றவாளி ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ சீமான் மேடையை போட்டு என்ன பேசிக்கிட்டு திரியிறாப்புல, அதே வடநாட்டுக்காரனையெல்லாம் அடிச்சு விரட்டணும்னா இவங்களாலையெல்லாம் முடியாது. அண்ணா ஆட்சிக்கு வந்தோடனே புறா தா அவன் மேல ஒரு 10 பேருக்கு மேல கஞ்சா கேஸை போடுறா, இவன் மேல ரேப் கேஸை போடுறா, இவன் மேல திருட்டு கேஸை போடுறா, தூக்கி உள்ள வைடா, உரிச்சு எட்றா, தெரிச்சு ஓடுறானுங்களா இல்லையான்னு பாருன்னு தான் சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு பெரிய அளவுக்கு எதிர்வினை என்னைக்காவது வந்திருக்குதா? யோ, இது என்ன அயோக்கியத்தனமான பேச்சா இருக்குது? அவன் இங்க வேலைக்கு வந்திருக்கிறான், உனக்கு அவனை வேலைக்கு அனுமதிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா இல்லப்பா இங்க நீ வேலை செய்யக்கூடாதுன்னு திருப்பி அனுப்ப. அதை விட்டுவிட்டு சம்மந்தமே இல்லாமல் அவன் மேல கஞ்சா கேஸ் ரேப் கேஸ் எல்லாம் போடுவியா? இது என்ன அயோக்கியத்தனமான பேச்சா இருக்குது? அவன் மேல கஞ்சா கேஸ் போடுறவன் நாளைக்கு எங்க மேல சம்மந்தமே இல்லாம எங்க மேல இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போட மாட்டேங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? எங்களை சம்மந்தமே இல்லாம உள்ள கொண்டு போய் வச்சு உரிக்க மாட்டேங்கிறதுக்கு என்ன உறுதியே? இப்படி பேசுறதே அயோக்கியத்தனம்னு வெகுஜன மக்கள் என்னைக்காவது கொதிச்சு எழுந்திருக்கிறாங்களா? இன்ஃபேக்ட் இப்படி பேசுற சீமானதான் ஹீரோவா மக்கள் அந்த பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், நம்ம கிட்டயே ஒரு ஹிப்போக்ரஸி இருக்குது. அதைத்தான் போலீஸ், அரசியல்வாதின்னு அத்தனை அதிகார மையத்தில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி அயோக்கியத்தனங்களையெல்லாம் அசால்ட்டா பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ யாரோ ஒரு 4 பயங்கரவாதி காஷ்மீர்ல 20-25 அப்பாவிகளை சுட்டு கொன்றான். அதை பேஸ் பண்ணி ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுது. பாகிஸ்தானையே உலக மேப்ல இருந்து அழிச்சிடணும், பாகிஸ்தான் மேல இமீடியட்டா குண்டு போடணும், அங்க இருக்கிறவங்களையெல்லாம் கொல்லணும் அப்படின்னு ஒரு குரூப்பு ஒரு ஆபத்தான பிரச்சாரத்தை முன்னெடுக்குது. இதை ஏகப்பட்ட பேர் ஆதரிக்கிறாங்க. ஆமாமா பாகிஸ்தான் உலக மேப்லேயே இல்லாம போயிடணும் அப்படின்னு அதை ஆதரிக்கிற ஒரு பெரிய கூட்டமே நம்ம ஊர்ல இருக்க தான் செய்யுது. யோ, எவனோ 4 பைத்தியக்காரன் கொலகாரம் பண்ணின கொடூரத்துக்கு சம்பந்தமே இல்லாம பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் என்னப்பா பண்ணுவாங்க? அந்த கொலகாரனை கண்டுபிடிங்க, அதுக்கு மாஸ்டர் மைண்டா செயல்பட்டவனை கண்டுபிடிச்சு அவனுங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுங்க. சம்பந்தமே இல்லாத பாகிஸ்தான் பொதுமக்களை எல்லாம் தண்டிப்பீங்களா அப்படின்னு பெருசா யாருமே கேட்கலையே. இதெல்லாமே கொலையை கொண்டாடுற மனநிலை தான். இந்த மனநிலையிலிருந்து நாம கொஞ்சமாவது வெளியில வந்தாதான் அந்த பக்கம் அதிகாரம் கொஞ்சமாவது அடக்கி வாசிக்கும். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.